ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் happy Bahrain national day.
Rajini சொல்லு, எங்கே போகிறேன்னு.
Happy Bahrain national day.
ஆ okay, அங்கே போயிட்டு நம்ம வந்து அந்த ஃபயர் ஒர்க் எப்படி இருக்குன்றது காட்டலாம். இப்போ வீட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கிளம்பி வசந்தம் வந்து ஒரு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே வந்தாச்சு. இப்போ டைம் வந்து four thirty four forty five கிட்டத்தட்ட இருக்கும். கரெக்டாக செவன் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளே போயிட முடியுமான்றது தெரியல. ஏன்னா ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கேயும் வந்து டிராஃபிக் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. டிராஃபிக்கு இன்ச் பை இன்ச்சாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா நகர்ந்துட்டுருக்கு காரு. இதுவும் நல்லா தான் இருக்குது. நல்லா சவுண்டாக சாங்ஸ் எல்லாம் வச்சுட்டு பசங்களும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. தஷ்வினுக்கு தூக்கம் வருது, வர பார்க்குது. அங்கே போய் எழுப்பிக்கலாம்.
அம்மா எனக்கு தூக்கமாக வருதும்மா, கிராக்கர்ஸ் வந்தோன்னே எழுப்புங்க.
ஓகே ஓகே, நீ தூங்கு, நான் கிட்ட வந்ததுக்கப்புறம் எழுப்புறேன்னா.
ம்.
ஹர்ஷன்மா உள்ளவா, கிளாஸ்லாம் வந்து க்ளோஸ் பண்ணு. ஹர்ஷனுக்கு தான் பார்த்தீங்கன்னாக்கா செம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரான். இங்கே எவ்வளோ பைக் போகுது பார்த்தியா? உனக்கு இந்த பேர்லாம் தெரியுமா?
ஆ எல்லாமே ஹயபூசா தான். இந்தியாவில் நம்ம வந்து எங்கேனாச்சும் ஒரு இடத்துல மட்டும்தான் ஹயபூசா பார்க்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஹயபூசா வச்சுருக்காங்க. சவுண்டு காதை கிழிக்குது.
சூப்பராக இருக்குல்ல, செம ஜாலியாக இருக்குது. போயிடுமா, இவ்வளோ டிராஃபிக் இருக்குது.
அம்மா அங்கே பாருங்க, லைட் வச்சு கார்.
ஆமாம், அழகாக இருக்குது. எப்படி செட் பண்ணியிருக்காங்க இந்த காரு?
தெரியலையே.
பேட்ரி போட்டணும்னு நினைக்கிறேன். இல்லை
ம் சூப்பராக இருக்குது பாருங்கள். காரே வந்து அப்படியே லைட்டாக இருக்குது.
கொஞ்சம் ஸ்லோவாக போங்க, கொஞ்சம் ஸ்லோவாக போங்க, வீடியோ எடுத்துக்கலாம். ஆ செமையாக இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், இன்னொரு காரும் வருது பின்னாடி.
ஆ நிசான் ஜிடிஆர்.
த தர்ஷினை எழுப்பிடா காட்டலாம்.
ஐயோ, நம்ம போகிறதுக்குள்ளே வெடி அடிக்குது.
லைட்டை இங்கே பாரு.
அங்கே பாருங்க, நம்ம இங்கேருந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். சூப்பராக இருக்குது.
தர்ஷின் தர்ஷினை எழுப்பு.
இப்போ தூரமாகவே இருந்து லைட்லாம் பார்த்துட்டு இங்கேருந்து நாங்கள் கிளம்பியாச்சு. இப்போ ரொம்பவும் டயர்டாகவும் ஆயிடுச்சு எனக்கு. டூ ஹவர்ஸ் கிட்டத்தட்ட டிராஃபிக்கில் வந்தது, ரொம்ப டயர்டாக இருக்குது. அதனால் சரி வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். போகிற வழியில் வேறு எதனா லைட்டிங் இருந்தது அப்படின்னாக்கா அதையுமே நான் வீடியோ எடுக்கிறேன். இப்போ இந்த வீடியோலாம் எதுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னாக்கா, முன்னாடியே சொல்வேன் இல்லையா, வீட்டில் இருக்கவங்க பார்த்துட்ருக்காங்க அதனால் நான் அப்லோட் பண்ணுறேன்ட்டு. உங்களுக்கும் ஃப்ரீயான டைம் இருந்ததுனாக்கா எங்கள் சேனலுக்கு போயிட்டு இந்த வீடியோவை நீங்கள் எடுத்து பாருங்கள். இங்கே எந்த மாதிரியெல்லாம் வந்து ஃபங்க்ஷன் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கங்கிறது உங்களுக்கு தெரியுங்கிறதுக்காக அந்த வீடியோ நான் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப thanks. ஒரு சில வீடியோவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா கமெண்ட்லாம் வந்துட்டுருக்கு. கமெண்ட் போடுறவங்களுக்கும் ரொம்ப thanks. கண்டினியூவாக பாருங்கள். Thanks for வாட்சிங்.
மாமா ஒரு நிமிஷமா.
ஏன்?
இப்போ நான் உங்கள்கிட்ட ஒன்று ஒன்றுன்னு சொல்லிக்கணும். வீடியோ பார்க்குற எல்லாரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் பார்க்கணும்ல யார் யாரெல்லாம் எங்களை எங்களோட வீடியோ பார்த்துருக்கான்னு.
Okay okay, super super. Darshan சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், யார் யார் வீடியோ பார்க்குறீங்கிறத நாங்கள் தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு டைம் இருக்கும் போது நீங்கள் பாருங்கள். இங்கே என்ன மாதிரி வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க நேஷ்னல் டேங்கிறது காட்டுறதுக்காக தான் இந்த மாதிரியான வீடியோஸ்லாம். அதுக்கப்புறம் நாங்கள் போகும்போது கூட ஒழுங்காக வெளியில் பார்த்துட்டு போக முடியாது. எனக்கு வீடியோ எடுக்கணுங்கிற அந்த ஒரு தாட்லேயே இருக்கிறதுனால எப்படி நம்ம எடுக்கணும், கேமரா அசையாமல் நம்ம எடுத்துக்கணும், ஷேக் ஆகாமல் எடுக்கணும், அது அதெல்லாம் பயங்கரமாக கான்சன்ட்ரேட் பண்ணி எடுக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ தான் நானே பார்க்குறேன் வீடியோ எடுத்துகிட்டு எப்படி வந்திருக்கு வீடியோன்னு சொல்லிட்டு. நல்லா தான் வந்திருக்கு. நீங்கள் சொல்லுங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ இங்கே ஒருத்தவங்க எப்படி உட்காந்துட்டு வராங்கன்னு பாருங்களேன். கிராக்கர்ஸ் போகும்போது நான் எழுப்புனேன், எழுந்துக்கவே இல்லை. சரி ஓகே வீடியோ காமிச்சிக்கலாம், எழுப்ப வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் எழுப்பல. எழுந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஏன் நீங்கள் காட்டல அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு உட்காந்துருக்கார் ஒருத்தர். அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போகிறவும் டைம் ஆயிடுச்சு. வீட்டுக்கு இப்போ போகிற வழியில் இந்த லைட்டிங்லாம் இருந்துச்சு. அதெல்லாமே கூட கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. நிஜமாவே ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். மார்னிங்லேருந்து எங்கேயும் கிளம்பலனாட்டி கூட ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே வீட்லேருந்து கிளம்பி ஒரு டூ ஹவர்ஸ் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், நல்லா இருந்தது. அதை ட்ரைவ் பண்ணி வரும்போது கார்லாம் ஸ்லோவாக போகிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா ட்ராக் மூணுமே பார்த்திங்கனாக்கா ஃபுல்லாகவே இருந்துச்சு. இன்ச் பை இன்ச் வந்து கொஞ்சம் மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய பார்த்திங்க அப்படின்னாக்கா பாட்டெல்லாம் கேட்டுட்ருந்தோம். இந்த பாட்டெல்லாம் இதில் நான் ஆட் பண்ணோன்னாக்கா காப்பிரைட் வருங்கிறதுனால பாட்டெலாம் மட்டும் எடுத்தாச்சு. மற்றபடி அவ்வளோ சூப்பரான சாங்ஸ் எல்லாம் வந்து ப்ளே பண்ணிவிட்டு நாங்கள் போயிட்டுருந்தோம். எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்கள். நல்லா அவங்களோட லைஃப்பை வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நாளைக்கு போயிட்டு வேறு ஒரு இடத்துல வீடியோ எடுத்து நான் போடுறேன். அது வரைக்கும் வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப thanks. Thanks for வாட்சிங். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள்.